வணக்கம். மடிப்பாக்கம் மாமி ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, நம்ம கேட்கலாம் வாங்க. அவங்க ஆர்வத்தை நம்ம பாராட்டணும்.
எந்த நிடது தோளும் கண்ணும் துடிப்பதென்ன? எந்த நிடது தோளும் கண்ணும் துடிப்பதென்ன? இன்பம் வருவதென்று சொல் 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 கிளியே, இன்பம் வருவதென்று சொல் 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 கிளியே, எந்த நிடது தோளும் கண்ணும் துடிப்பதென்ன? இன்பம் வருவதென்று சொல் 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 கிளியே, எந்த நிடது தோளும் கண்ணும் துடிப்பதென்ன? தென்றல் தவழ மலர் கந்தம் கமழ நறும், தென்றல் தவழ மலர் கந்தம் கமழ நறும், தேன் பருகி சுழலும் சில் சில் சில்லியே, தென்றல் தவழ மலர் கந்தம் கமழ நறும், தேன் பருகி சுழலும் சில் சில் சில்லலிய, எந்த நிடது தோளும் கண்ணும் துடிப்பதென்ன? இன்பம் வருவதென்று சொல் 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 கிளியே, எந்த நிடது தோளும் கண்ணும் துடிப்பதென்ன? என்னை அறியாமல் என் உள்ளம் தனிலோர் கள்வன், என்னை அறியாமல் என் உள்ளம் தனிலோர் கள்வன், எவ்விதமாய் புகுந்து கொண்டான் போலும், என்னை அறியாமல் என் உள்ளம் தனிலோர் கள்வன், எவ்விதமாய் புகுந்து கொண்டான் போலும், தன்னை மறந்தே மனம் துள்ளி விளையாடுதே, தன்னை மறந்தே மனம் துள்ளி விளையாடுதே, என்ன செய்வேன் லாயிரு கொண்டான் போலும், தன்னை மறந்தே மனம் துள்ளி விளையாடுதே, என்ன செய்வேன் லாயிரு கொண்டான் போலும், என்ன செய்வேன் லாயிரு கொண்டான் போலும், எந்த இடது தோளும் கண்ணும் துடிப்பதென்ன?
இன்பம் வருவதென்று சொல் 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 கிளியே, இன்பம் வருவதென்று சொல் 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 கிளியே, எந்தனிடது தோளும் கண்ணும் துடிப்பதென்ன.
மாமிக்கு 80+ ஆகுது, இருந்தாலும் அவங்களுக்கு சங்கீதம் மேலே ரொம்ப ஆர்வம். அதனால தான் பாடிருக்காங்க. இந்த பாட்டை நம்ம ரசிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.